வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகாபெரியவா பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். நிர்ணயம். ஸ்ரீ மகாபெரியவா பார்க்க என்னுடைய நண்பர் சீனிவாசரோட நான் வந்து போயிருந்தேன். ஸ்ரீ மகாபெரியவா இருந்த இடம் ரொம்ப அமைதியாக இருந்தது. ஸ்ரீ மகாபெரியவா என்னை பார்த்து கேட்டார், உங்கள் ஆத்துக்கும் உன்னுடைய நண்பன் ஸ்ரீனிவாச ராகவர் ஆத்துக்கும் எவ்வளவு தூரம் என்று கேட்டார். எவ்வளவு தூரம் இருக்கும்னு கேட்டார். கிட்டத்தட்ட அரை மைல் இருக்கும் என்று பதில். கிட்டத்தட்டன்னா அப்படின்ட்டு ஸ்ரீ பெரியவா கேட்குறாரு. ஐந்து பல்லாங்கா, நாலு பல்லாங்கா, மூணு பல்லாங்கான்ட்டு இப்படி அடுக்கி கொண்டே போனான் பெரியவா. எனக்கு என்னமோ போய் போல ஆயிடுத்தோ. உடனே நான் அரை மைல் தூரம் இருக்கும்னு சொன்னேன். நடந்து போய் விடலான்னும் சொன்னேன். அப்பாடி, இந்த ஒரு சமாசாரத்தை கேட்க இவ்வளவு நேரம் ஆச்சு. இதை முதல்ல நீ சொல்லியிருக்கலாம் இல்லை? இவ்வளவு பேச்சு வந்திருக்காது இல்லையா? உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ ஸ்கூலில் படித்து முடிச்சிட்டு வரச்ச உங்கள் ஹெட்மாஸ்டர் உனக்கு ஆட்டோகிராஃபை எழுதி கொடுத்தார் இல்லையா? அதான் அண்ணா தானே உனக்கு ஹெட்மாஸ்டர். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருடம் நடந்த சம்பவம். நாங்கள் பத்து பதினஞ்சு வருஷம் கழித்து சென்றிருக்கோம். ஆட்டோகிராஃபில் என்ன எழுதி தந்தாருன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அதை கரெக்டாக ஸ்ரீ மகாபெரியவா என்னிடம் கேட்டார். நான் தயங்கி யோசித்து பதில் சொல்லும் முன் அவரே ஹிந்தியிலே அவர் பதில் எழுதி அவர் என்ன வந்து அந்த ஆட்டோகிராஃபில் எழுதி கொடுத்தாருன்றத அவர் சொல்கிறாரு. அதற்கு அர்த்தம் என்னன்னா, நிறைய கேள், ஆனால் குறைத்து பேசுன்னு அர்த்தம் என்று அவர் சொல்கிறார். அதாவது ஆட்டோகிராஃபில் ஹிந்தியில் ஹெட்மாஸ்டர் எழுதி கொடுத்தது, அதை தமிழாக்கத்தில் ஸ்ரீ மகாபெரியவா சொல்கிறாரு. நிறைய கேளு, ஆனால் நீ வந்து குறைத்து கேளு, அதாவது வார்த்தைகளை குறைத்து கேளு என்று அவர் சொல்கிறாரு. குறைத்து பேசணும் என்று அர்த்தம். அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இல்லையோ, அதான் அதற்கு அர்த்தம். அதாவது பெரியவாளுக்கு நடந்து கடந்த விஷயங்கள் கூட உடனே எதிரே வந்து நிற்கும். நீ ஏமாற்ற பார்த்தால் ஏமாந்துடுவேன்னு சொல்லாமல் சொல்லி, நீ என்ன பண்ணுற, இவ்வாத்துக்கு போய் இவா அப்பா கிட்ட சமஸ்கிருதப்படி முடிந்தவரை படி, பிற்காலத்தில் உனக்கு அது உதவியாக இருக்கும். சரி என்று தலையாட்ட பெரியவா மேலும் தொடர்ந்தார். ராமோ தந்தம்னு ராமோ தந்தம்னு இருக்கு. அதிலே முதலே பகைவனான ராவணனின் குணங்களை பற்றி சொல்லிட்டு பிறகுதான் ராமனின் கதை வரும். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. அதாவது நாம் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் பகைவன்னு ஒருத்தன் ஏற்பட்டால் அவனுடைய எல்லை பாயிண்ட்டும் நமக்கு தெரியணும். அப்போதான் நாம் டிஃபென்ஸுடன் நன்றாக செயல்பட முடியும். இது மற்றும் ஒரு அறிவுரை. முடிவிலே நேரமாச்சேன்னு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். ஸ்ரீ மகாபெரியவா என்ன சொல்கிறாரு இந்த பதிவில்னா, இதெல்லாம் உண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எவ்வளோ வேணால் கேட்கலாம், ஆனால் குறைச்சி பேசணும். ஒரு சின்ன விஷயத்தை கூட இழுத்துக்கிட்டு பேசக்கூடாது. நேரத்தை குறைச்சி வார்த்தைகளை குறைச்சி சொல்ல வேண்டிய விஷயத்தை மட்டும்தான் சொல்லணும் என்று அவர் வந்து இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கார். ஒரு சின்ன விஷயம்னா கூட சிலவங்க பார்த்தீங்கன்னா வள வள வளன்னு பேசுவாங்க. ரொம்ப சின்ன விஷயந்தான், ரெண்டே வாக்கியத்தில் முடிக்கக்கூடியது தான். அந்த மாதிரி செய்யாதே என்பதை தான் இன்றைய பதிவில் ஸ்ரீ மகாபெரியவா குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ மகா பெரியவாவோட அருள் அனைவருக்கும் கிடைக்க.